Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 62:4. கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மீது பிரியமாய் இருப்பதை நிமித்தமாய் நமக்கு பெரிய பரிசாக இயேசு பாலகனை இவ்வுலகிலே தந்தருளி அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படி நம்மை அழைக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிலே நாம் சார்ந்து வாழும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்று அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அது மட்டுமல்ல, அவர் நம்மேல் பிரியமாய் இருப்பதன் நிமித்தமாய் நமக்கு பலவித ஆசீர்வாதங்களையும் பலவித நன்மையான ஈவுகளையும் தந்தருளி நம்மை மென்மேலும் உயர்த்துகின்றார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மீது பிரியமாய் இருக்கிறார் என்பதை உணர்த்தி வருவதற்காக ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். விசேஷமாக அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை ருசித்தவர்களாய், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய், அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம் தலைமேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. இதை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மில் பிரியமாயிருப்பார், மகிமைப்படுவார், ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நாம் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் பேரில் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.